அட காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? கண்டிப்பா வரணும்.
அட காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா?
நீங்க கூட என்ன? காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்தேன் மாப்பிள்ளை. சீர்கொடுப்பேன் சிலை எடுப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா தங்கச்சி கூடவா, ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேலம் கொட்டவா. அம்மா, இப்படியாக இவர்கள் அனைவரும் வரைச்சு உன் திருமணத்தை செய்ய போறேன். உன் திருமணத்தை கிராண்டா பண்ண போறேன் தெரியுமா?
எப்படி என்ன?
சீர் லைட்லாம் பார்த்து எவ்வளவு அழகா போட்டுக்கிறாங்கன்னு வெடி வச்சாங்களே பார்த்தா, அற்புதமான அற்புதமான முறையிலே வானம் வெடிக்குன்னா ஒண்ணு கொட்டா பக்கத்துல எத்தாந்து வெடிக்கிறாங்க.
ஆமா பார்த்தண்ணா, வெடி வச்சாங்கண்ணா.
அதை பயமா இருக்குது.
ஆமா அண்ணா, ஆமா அண்ணா.
அவ்வளவு கிராண்டா பண்றாங்க. இதை விட பத்து மடங்கு எவ்வளவு செலவான அலமாரில கடன் வாங்கி உன் திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணுவேன்.
அப்படி அண்ணா, எப்படி அண்ணா?
எப்படி தெரியுமா? வீதி எங்கும் பூ பந்தல் போடணும், பச்சை மாயமர தோரணங்கள் ஆடணும். இந்த வீதி எங்கும் பூ பந்தல் போடணும், பச்சை மாயமர தோரணங்கள் ஆடணும். நான் காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும்.
நான் காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும்.
நான் காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும். ஊர் பேசும் பேச்சாய் இருக்கணும். புதுமலையில் குடி வைப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா அம்மா கூடவா, ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேல கொட்டவா. எப்படியோ கிராண்டா உன் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவேன். திருமணம் முடிஞ்சதை பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு சென்று விடுவாய். புகுந்து விட்டு சென்றது பத்து மாதங்கள் கழியும் அல்லவா?
ஆமா,
பத்து மாதம் ஆன உடனே என்ன நடக்கும்?
இது இது தெரியாத பையன் தூக்கி நான் ஆட்டாட வந்துட்டா.
எனக்கு தெரியாது அண்ணா,
உன்னை யாரா கூப்பிட்டது?
ஐயா எனக்கு தெரியுங்க, பத்து மாசம் முடிஞ்சு வேணா பதினோராவது மாசம் நடக்கும்.
என்ன நடக்கும் தங்கச்சி? உனக்கு அது கூட தெரியாதா?
தெரியாது அண்ணா.
என் தங்கச்சிக்கு பத்து புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு போடணும். நிறுத்த அது பேரு.
உன் பாட்டில் பேய் கண்டுபிடித்து விட்டேன்.
பிழையை கண்டுபிடித்து விட்டா அங்குதான் நான் அதிகமாக கண்டுபிடித்தேன்.
ஆமாங்க, அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாது, நான் பாடுறேன் பாரு.
சொல்லு, எப்படி பாடணும்? எப்படிடா?
என் தங்கச்சிக்கு பத்து புள்ள பொறக்கணும், அது பத்துமே அம்மனமா தெரு தெருவா திரியணும்.
அப்படிதான் பாடின. அது எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த தங்கச்சி போனா தெருத்தூர் வச்சிருக்கணுமா உனக்கு?
இப்படி சொல்ல ஐயா, பொட்டு புள்ள பிறக்கணும்னு சொல்ல வரேன்.
பட்ட புள்ளியா?
ஆமாங்க.
உண்மையாகவே எனக்கு திருமணமான இந்த மூன்று வருட காலமா இந்த கதை என்னைக்கெல்லாம் ஆடுறமோ,
என்னைக்கோ ஒரு நாள் தான் இந்த காதையை போறோம் நம்ம.
எனக்கு பிடிச்ச ஊர்ல இந்த கதையை தான் போடுவேன்.
ஆமா ஐயா.
ஐயா கூட வந்து கேட்டார், உங்க விருப்பமா நாடகம் ஆடுங்க, நகைச்சுவா இருக்கணும், கதையும் இருக்கணும்னாரு. இருந்தாலும் வேற கதை போட்டுக்கலாம், இருந்தாலும் கருத்துள்ள கதை எனக்கு இந்த ரொம்ப கதை பிடிக்குன்றதுனால போட்டேன்.
ஆமா ஐயா.
இந்த கதை என்னைக்கெல்லாம் ஆடுறமோ அன்னைக்கெல்லாம் எனக்கு பிறகுற குழந்தை முதல் குழந்தை பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு நான் இரவெல்லாம் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு.
ஆ பொம்பளை குழந்தையா?
ஆமா, எதற்காக தெரியுமா?
எதற்காக ஐயா?
இந்த உலகத்தில் எத்தனையோ ஆண் குழந்தைகள் இருந்தாலும் உண்மையாகவே ஒரு தகப்பன் மேல அதிக பாசம் வைப்பது பெண் குழந்தைகள் தான்டா.
இருந்தாலும் சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
ஏன்னா ஒரு குடும்பத்தோட கஷ்டம் சீக்கிரம் பொம்பளை பசங்க தான் புரிஞ்சுக்கும், ஆம்பளை பசங்க சீக்கிரம் புரிஞ்சுக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஐயா, புரிஞ்சிக்காது.
அப்படி என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு இரவெல்லாம் நான் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு. ஆனா ஒன்றரை வருட காலமா அந்த ஆண்டவன் எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல.
ஆமா ஐயா.
ஏறாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வம் கிடையாது.
ஆ
விரோதிக்கு கூட அப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாது.
உண்மைதாங்க.
ஏன்னா கல்யாணம் ஆகி கணவனும் மனைவி ரோட்ல நடந்து போயின்னு இருப்பாங்க.
ஆ போவாங்க,
எதிரில் வரவங்க என்னன்னு கேட்பேன், ஏன்பா என்ன கல்யாணம் ஆச்சு ஒன்னும் ஒண்ணுமே இல்லையான்வாங்க.
கேட்பாங்களே ஐயா.
அந்த வலி வேதனையை ஆண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, பெண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது.
உண்மைதாங்க.
என் முன்னாடி உண்மையாவே என்ன ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட இதுக்குன்னு வரமாட்டா, எதிரில் நான் வரலன்னு.
ஆ
அப்படிலாம் அந்த வலி வேதனை கஷ்டம் அத்தனை துன்பங்களை கடந்து வந்து விட்டான் நானு.
ஆமா ஐயா.
அப்படி இருக்கும்போது கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே என்ன நடந்தது?
ஒரு கடா குட்டி ஒண்ணு போட்டேன்.
எவ்வளவு அழுத்தமா சொல்றது பாரு அத்தை. ஒரு பையன் எனக்கு பிறந்துட்டான்.
ஆமாங்க.
பையன் பிறந்துட்டானே நினைச்சு நான் கவலைப்படல.
ஆ
ஏன்னு கேட்டா ஒவ்வொரு பெற்றவர்களுக்கும் ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகளும் ஒவ்வொரு கனவுகளா இருக்கும். என் பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், எவ்வளவு ஆசைகள் கனவுகளா இருக்கும்.
ஆமா ஐயா. ஆ
ஆனா என் பையன் நான் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
சத்தியமா என் பையனை நான் என்னதான் நல்ல முறையில படிக்க வச்சாலும் அவன் எனக்கு அப்புறம் ஒரு நாடகக்காரன் ஆகணும் தான் ஆசைப்படுறேன்.
ஆ சபா சூப்பர் சூப்பருங்க.
ஏன்னா இந்த கலை என்பது என்னோடு அழிந்து போய்விடவே கூடாது.
ஏ ஆமா ஐயா.
கலை என்பது எல்லோருக்கும் பொருந்துவதும் கிடையாது.
ஏ
பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்ற காரணத்திற்காகவே நான் பரணி அன்னைக்கு பிறந்ததுனால எங்க அப்பா எனக்கு பரணின்னு பேர் வச்சுட்டு என்ன அனாதை ஆகிட்டு போயிட்டாரு.
ஆ ஆமாங்க. ஆ
அன்று முதற்கொண்டு இன்று வரையில் தரணித்தான் ஆள முடியவில்லை.
ஆ ஆ
ஆனா எனக்கு பிறந்துக்கிற பையனாச்சு, நான் போனதுக்கு அப்புறம் கூட பரணி நாடகம் நடத்த நல்ல முறையில் வழி நடத்துவான்.
ஆமாங்க.
அதுக்காக ஒரு பையன் பிறந்துக்கிறான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
ஆ
பாரு, விக்கி ஒரு நாடக நடிக்கிற ஒரு வருஷத்துல உருவாயிட்டான்.
வாரான்
அவனோட நண்பர்கள் ஏராளமான பேர் வந்திருக்கிறாங்க.
அப்படி உருவான வச்சா கீழே இருந்து எடுத்து அடிச்சு வரோம்.
இப்போ அதுலயும் ஒரு ரெண்டு மூணு நடிகை உருவாக்கலாம், கவலைப்படாது.
சரிங்க ஐயா.
அப்படி இருக்கும்போது கூட அதுக்காக ஒரு பையன் பிறந்துக்கிறான்னு நினைச்சு கூட நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனாலும் கூட ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கணும் தான் எனக்கு ஆசையே.
ஆ பொம்பளை குழந்தையா?
ஏன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
ஊர்ல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஆணோ பெண்ணோ இறந்துட்டாங்கன்னா யாரோ வந்து அழுவாங்க.
ஆமா ஆமாங்க.
யாரோ அழுதாலும் கூட அருகாமல் இருக்கிற பொம்பளைங்களை சீக்கிரம் அழ வராதான்.
ஆமாங்க.
ஆனால் தன் உடனுக்குடனாக பிறந்த அக்காவோ தங்கச்சியோ தனக்கு பிறந்த பொம்பளை குழந்தையோ ஒடியாந்து அந்த கூட்டத்தை அழுத பிறகுதான் அங்க இருக்கிற பொம்பளைங்களாம் அழ வருமா.
ஆ
அப்படி அக்கா தங்கை கண்ணிற்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு.
ஆமாங்க.
அக்கா தங்கை உடன் பிறக்காத போறப்ப ஆண்டவன் பதவி போய் சேராதான்.
ஆ ஆமா ஐயா.
போற இடம் கூட பொண்ணு உலகம் ஆவாது. அப்படி ஒண்ணு பிறகுற பொறப்பாச்சு அக்கா தங்கச்சிலாம் கூட பிறக்கணும்.
ஆ ஐயா.
அப்படி இல்லையா தனக்கு பிறகுற குழந்தையாச்சும் பொம்பளை குழந்தையா பிறக்கணும்.
ஆ
பாச மூணு பொம்பளை குழந்தைல ரெண்டும் பொம்பளை குழந்தை. என் பாஸ் எப்பவுமே அப்பப்போ கவலை போடுவார். பொம்பளை நம்ம புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் பொண்ணு பிறக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க.
அதனால நீ கவலைப்படாத, தெய்வங்களை கொடுத்துக்கிறாரு எங்க பாசுக்கு எப்பவுமே சொல்லுவேன்.
ஆ ஆமாங்க.
அது போல தெய்வத்தை ஒரு தெய்வத்தை கொடுக்கணும்னு தான் ராவெல்லாம் கடவுளை வேண்டி நிற்கிறேன். ஆண்டவன் ஒரு பையனை கொடுத்துட்டான், வேண்டாம் கூட பொண்ணு கொடுக்கல.
ஆ
மறுபடியும் ஒரு பொண்ணு பிறக்கணும் தான் அந்த கடவுளை ஊரு ஊருக்கு இந்த கதை ஆடும்போது வேண்டின்னு வரேன். கடவுளை என்ன வழி காட்டுவாரோன்னு தெரியல.
நான் கூட போற ஊர்ல தான் வேண்டிக்கிறேன்.
டேய், எனக்கு பொம்பளை குழந்தை போடுறேன், நீ நேத்துக்கு வேண்டின்னுக்கிற அண்ணன்?
இப்போ எனக்கு நீங்க யாரு? அண்ணன்.
சரி தம்பி.
உங்களுக்கு நான் யாரு? தம்பி. எங்க அண்ணன் உங்களுக்கு பொம்பளை குழந்தை பிறக்கணும், உன் தம்பி அதை நானே கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி, இப்ப நான் எப்படி பாட்டு பாடணும்?
எப்படி தெரியுமா?
எப்படி
உங்களுக்கு பொட்ட புள்ள, உங்க தங்கச்சிக்கு பொட்ட புள்ள, அப்படி பாடுங்க.
அப்படி பாடுவா? என் தங்கச்சிக்கு போட்ட புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு போடணும். என் தங்கச்சிக்கு போட்ட புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தைச்சு போடணும். என மாமான்னு சொல்லணும், மழை மொழி பேசணும்.
என்ன மாமான்னு சொல்லணும், மழலை மொழி பேசணும்.
என மாமான்னு சொல்லணும், மழை மொழி பேசணும். முத்தமிட்டு மடியிலே கொஞ்சியணும், பால் கொடுப்பேன் தேன் வடிப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா தங்கச்சி கூடவா, ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் போட்டு.